சே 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 தெரியாத்தனமா இந்த ஊர்ல வந்து நான் மாட்டினேன். மருந்து வாங்க கூட காசு தர மாட்டேன்றானுவோ.
இதைத்தான் கொடுத்தான். பிள்ளைகளுக்கு வேற நோட் புக் வாங்கணும், அது வேற கிடைக்க மாட்டேங்குது. இத வச்சுக்கிட்டு எப்படி சமாளிக்க போறேனோ?
இந்தாடா கோழி வருது. இந்த அம்மா அதான் அம்மா மாட்டிச்சு.
இந்த ரூபாயை வச்சுக்கிட்டு என்ன பண்றது?
ஒண்டிமா வந்தீங்க. நான் யார் தெரியுதா? கத்தி எட்ட டான் டான் மணியச்சே பத்து பேரை வெட்டுவேன்.
வம்பா போச்சு, இருக்கிற காசு இவன் பிடிக்கும் போல் இருக்கே.
கையில வச்சுருக்கிற அந்த பத்து ரூபாய் கொடு. தெரியா குடியண்ணா. என்ன பத்து ரூபாய் கேட்டா இருபது ரூபாய் கொடுவீங்க. பெரிய கண்ண பிரபுவா?
அண்ணே, அந்த ஆ குந்திக்கிட்டு இருக்கான்ல, அந்த அவங்கிட்ட போய் டேய்னு கத்தியை காட்டினேன், நூறு ரூபாய் கொடுத்தான்.
ஏதா அந்த ஆளை பார்த்தா முரட மாதிரி இருக்குது இல்ல?
நீ ஒண்ணு, நான் போய் கத்தியை காட்டினதுக்கே பயந்துகிட்டு எடுத்து கொடுத்துட்டா நூறு ரூபாய. நீ போய் கத்தியை காட்டினா அவன் அப்படியே நிறைய கொடுப்பான், வாங்கிட்டு வாப்போ.
நீயும் நம்மால் தான் போல இருக்குது. இந்தா இத நீயே வச்சுக்கோ, நீ ஓரம் கட்டிக்கோ, அந்த ஆளை நான் கவனிச்சுக்கிறேன். என்னன்னு பாத்தீங்க நீ?
நான் காலையிலே பண்ணிட்டேனே.
கிண்டல? நான் மனசு வச்சேன் பலாந்து பலாந்து இங்க நடக்கும்.
அது என்னய்யா பலாந்து பலாந்து?
பலாந்து பலாந்து நான் எனக்கு தெரியாதியா? ஆனா இங்க பலாந்து பலாந்து நடக்கும்.
உனக்கு இப்ப என்னதான் வேணும்?
ஐநூறு ரூபா.
ஐநூறா? அதை விட அதிகமா வாங்கிக்க. இந்தா.
பத்துமா?
போதுமா?
எல்லாமே தொல்சியா போச்சு.
தொல்சினா
தொல்சினா லூசு, லூசுன்னா தொல்சி, தொல்சியா லூசா போச்சு.
போட.
மருதாணி மருதாணி கன்யா, மருதாணி, இந்த புள்ள கூட நான் தூக்கி விட்டுமா?
நான் தூக்கி விடுறேன் மருதாணி.
நானே தூக்கிக்குவேன்.
மருதாணி,
யோ, உங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலையே இல்லையா? கார்த்திகை மாசத்து இது மாதிரி என் பின்னாலே சுத்துறீங்களே.
மருதாணி, அப்படியெல்லாம் நீ சொல்லாத. நான் உன்னை மென்சார காதலிக்கிறேன். அதனால்தான் பெட்டினத்துல இருந்து நான் மெஞ்சி.
மருதாணி, மருதாணி, நான் உன்னை நெஞ்சார காதலிக்கிறேன். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இந்த கிராமத்துல தவமா தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
எனக்கு போட்டியா? ஆமா, உன் பேர் என்ன?
ஆமா, உன் பேரு?
சொக்கு.
சொக்க.
பெரிய தொல்லையா போச்சே. நீங்க ரெண்டு பேரும் என்ன விரும்பினா உங்க ரெண்டு பேரும் நான் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா?
அது உன் இஷ்டம்.
என்ன
ஒரு பேச்சுக்கு சொன்ன.
உங்களுக்கு ஒரு போட்டி. யாருக்கு புத்தி இருக்கோ அவங்கள தான் நான் கட்டிக்குவேன். இந்தா புடி.
ஐயர் தோட்டம் போறதுக்குள்ள யாரு முதல்ல திங்கிறீங்களோ அவங்கள தான் நான் கட்டிக்குவேன்.
உனக்காக ஒரு படி கடலையே துண்ணுவேன். இத பாரு.
என்னய்யா நீ திங்கல?
இல்ல, ஐயர் தோட்டம் அங்க இருந்து எப்ப நகருதுன்னு பாத்துக்கிட்டே இருக்கிறேன்.
ஆ, நீ புத்திசாலியா?
ஒத்துக்க முடியாது. வார்த்தை காலத்துல என்ன ஏமாத்திட்டீங்க. புத்திக்கு வேலை வை, அப்புறமா நான் யாருன்னு காட்டுறேன்.
சரி பையா, புத்திக்கு வேலை கொடுக்கறேன். கொஞ்சம் இருங்கய்யா. இங்க வா. இந்த தவளைக்குள்ள தாலி கயிறு இருக்கு. இந்த தவளைய தொடாம தாலி எடுக்கணும். அப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்கலாம். எப்படி?
இவ்வளவுதானா? பார், இத தொடக்கூடாது இல்ல?
தொடக்கூடாதுன்னு சொன்னேன்.
மறந்துட்டேன். அப்பா. அம்மா,
ஏன் வரமாட்டேங்குது? யார கேக்குற?
தெரியாதனமா கேட்டேன். அதுல ஏதோ சூது இருக்குது.
என்ன?
நான் சொல்றேன்.
என்னையா நீ ஒண்ணு பண்ணாம நிக்கிற?
இல்ல, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த தவளைக்குள்ள தாலி கயிறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இருக்கு.
இல்ல.
இருக்கு.
இல்ல.
இருக்குல?
இல்ல.
இதப்பா. யோ, ரொம்ப புத்திசாலியா.
புத்தி உள்ளவன் பலவான்.
புத்தி உள்ளவன் பலவானா? ம், போத்துக்கிறேன்.
நிறுத்து. உடுக்கடிச்சா அந்த பொண்ணுக்கு சாமி வருப்பா.
புத்தி உள்ளவன் பலவானா? இரு இரு.
<laughs> என்னையா இது? பூவை கட்டி தான் பாத்திருக்கேன், நீ வெறும் காயா கட்டி வச்சிருக்க.
அதுவா, பூவை கட்டி வச்சுதான் எங்க அண்ணனுக்கு முதல் இரவு கொண்டாடினாங்க.
ஆ ஐயோ ஆ
புள்ளையே போறக்கல, பூவாகிறது இல்ல காயாகிறது இல்லையே, அதனாலதான் காயாவே கட்டி வச்சிருக்கிறேன்.
ஆமாமா
நமக்கு பிள்ளை உறுதி.
போயா. இந்தா ஸ்வீட்டு.
இல்லம்மா,
ம்
காரம்
காரம். இந்த
பச்சை மிளகாயா காம்போடையா?
ம் பச்சை மிளகா ருசியா தான் இருக்கும்.
மருதாணி, ஸ்வீட்டுக்கு வெல்லத்தை கொடுத்துட்டேன், காரத்துக்கு பச்சை மிளகாய கொடுத்து விட்டேன்.
என்ன? ஆமா, தெம்பா இருக்கும். போயா ஐயோ போயா, கைய என்ன அண்ணா?
பிடி இடைன்னு சொல்லுவாங்க, தடி இடை.
ம் யோ யோ ஐயா, குறி மட்டும்தான் சொல்லுவேளா இல்ல மாந்திரிகமும் பாப்பியலா?
ராத்திரி பூரா உடுக்கடிக்கணும். இதுக்கும் எனக்கும் வேலை வேணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
ஐயா, என் வீட்டுக்காரருக்கு கொஞ்ச நாளா பித்து பிடிச்சிருக்கு, என்னன்னு பார்த்து சொல்லுங்களேன்.
மலையாள பகவதியே நீ மறைக்காம சொல்லிவிடு. சில்கு சுமிதாவே நீ சீக்கிரமா வந்து விடு. கவர்ச்சி கன்னி ஜோதி லட்சுமி நீ கச்சிதமா வந்து விடு. ஜெயமாலினியே ஜிகு ஜிகுன்னு வந்து விடு.
என்னங்க நீங்க சினிமா நடிகை பேர சொல்லியே அடிக்கிறியா?
அம்மா, இந்த காலத்து பேய்ங்களுக்கு புதுமைய கையாள வேண்டியது. சினிமா நடிகை பேர சொன்னாதான் போறேங்கிறீங்க. வாராத ஓடி போடா, தொட்ட கைய முறிச்சிடுவேன். விட்டு விடு அந்த பொண்ண, ஆசை கொண்டு அலையாதேடா. நான் காத்திருக்க ரொம்ப நாளா, கண்டுக்காம ஓடி போடா. புறா சிலுக்கம்மன் கட்டலடா, சீக்கிரமா ஓடி போடா.
அவர் குறி சொல்லிட்டு இருக்காரு, நீ என்னையா குறுக்க?
முத்து உழவே பலராமா.
என்னக்கா நீ பாட்டுக்கு அடிக்கடி ஒரு லெட்டர் போட்டுற, எனக்கு கையும் ஓடல.
ஏண்டா தம்பி சின்ன கண்ணு, எல்லாரும் கையும் ஓடல காலும் ஓடலன்னு தான் சொல்லுவாங்க. நீ கையும் ஓடலன்னு சொல்லிட்டு அதுக்கு மேல சொல்லாம நிறுத்திட்ட.
நமக்கு கை வேலை தானக்கா. காலாலையா முடி வெட்டுறேன், காலாலையா சேவிங் பண்றேன்.
காலு ஓடலன்னு சேர்த்து சொல்றாங்களே, அது யாரு மாமா?
அது எவனோ நொண்டியா இருப்பான்.
அட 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 அட, ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறத பாக்கும்போது கண்கொள்ளா காட்சியா இருக்கு.
காட்சி கண் கொள்ளாம தான் இருக்கு. நான் என்ன அங்க சும்மாவா இருக்கிறேன்? ஊர்க்கார குடும்பம் எல்லாம் என் கையில் இருக்கு. பத்தாவதுக்கு கடையில் ஒரு எருமை வேற வேலைக்கு சேர்த்திருக்கேன். அவன் ஊர்ல இருக்கிறவன் தலையெல்லாம் சேப்ப மாத்தி வெட்டி அப்ப யாரு மக யாருன்னு அடையாளம் தெரியாம அலையிறானுங்க.
தம்பி கண்ணு, ராதாவை பாருப்பா, கை கொசரமா வளர்ந்துருச்சு.
இவ கைக்கு ஒசரமா வளர்ந்திருக்கா, கைக்கு அகலமா வளர்ந்திருக்கா.
ம் அவர் என்ன தனியா தவிக்க விட்டுட்டு பட்டாளத்துல போய் சேர்ந்துட்டாரு.
இப்படி ஒரு பூதத்தை பெத்து வச்சிருந்தீங்கன்னா பட்டாளத்துக்கு மட்டுமா போவான், பரலோகத்துக்கே போவான்.
உனக்கு வேற வேலை இல்ல. தாயும் மகளும் தனியா இருக்கமேன்ட்டு போறான் வர்றவனுங்கெல்லாம் இந்த வீட்டை ஒரு மாதிரியா பாத்துட்டு போறானுங்க.
யாரு? நம்ம வீட்டை.
ம்
அதுவும் இந்த பீப்பாய பார்த்து. அக்கா, பொதுமக்கள் மேல அபாண்டமா பழிய போடாத.
இனிமே இவளை வச்சுக்கிட்டு என்னடா பண்றது?
ரெண்டு கூட தண்ணி ஊத்தி வை, அப்பப்ப மொண்டு குடிச்சுக்கலாம்.
மாமா டே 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 பதினஞ்சு பவுன் நகை போடுறேன், ரொக்கமா இருபதாயிரம் தர்றேன்.
இதெல்லாம் கொடுத்தா தான் இவளை கட்டிக்க முடியும். ரயிலுக்கு நேரமாச்சு, நான் போய் லெட்டர் போடுறேன்.
நல்லபடியா லெட்டர் போடு. ராதாவை நீ கட்டிக்கல, என் முடிவே வேறையா இருக்கும்.
இவளை நான் கட்டிக்கிட்டா என் முடிவே வேறையா இருக்கும்.
மாமா தம்பி
உனக்கு எனக்கு தான் பொருத்தம், இது எத்தனை கண்களுக்கு வருத்தம். யோ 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 யோ, ஒரு கூட திராட்சை, ஒரு கூட ஆப்பிள், ஒரு குடம் பால், ஒரு தட்டு சப்பாத்தி, ஒரு தாறு வாழைப்பழம், ஜாங்கிரி, லட்டு, மைசூர் பாக்கு. முதலருக்கே இப்படின்னா இந்த காலம்புறம் வாழ்க்கை நடத்தணுமே எப்படி?
சும்மாவா இருபத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து நகைப்பட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
போட்டா இப்படி அதிங்கிறது?
எங்க மாமா கடை வேற எழுதி வச்சாருல்ல.
ஆமா, பெரிய பைவ் ஸ்டார் எழுதி கொடுத்தாரு. இந்த நாட்டையே எழுதி வச்சாலும் ஒன்ன வச்சு தீனி போட முடியாது.
வரதட்சணை கேட்டு வாங்குனீங்கல்ல, அப்ப போட்டுதான் தீரணும்.
உன் மாமன் பணத்தை காட்டி என்ன மோசம் பண்ணிட்டாரு. உன்னை வச்சு தீனி போடுறது ஒண்ணுதான், ஒரு யானையை வச்சு தீனி போடுறது ஒண்ணுதான்.
எங்க வீட்டுல மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, வாழைத்தோப்பு, பன்னி பண்ணை இவ்வளவு எனக்காக எங்க அம்மா வச்சிருக்காங்க.
எத்தனை பண்ண வச்சாலும் உனக்கு பத்தாது.
பண்ணி விடுங்க, என்ன அணைங்க.
ஆமா, அணைக்கிற அளவுக்கா இருக்க, அடையாற ஆலமரம் மாதிரியா இருக்க, சுத்தி சுத்தி ஓடியார வேண்டியதான்.
வாங்க.
ஐயோ காப்பாத்துங்க.